சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 1/11/2025 தேதி முதல் EPFO பென்ஷனர்களுக்கு 8% அதிக ஓய்வூதியம் குறித்து பென்ஷனர்கள் சார்ந்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். மாத சம்பளம் பெறக்கூடிய நபர்களின் வருமானத்தில் ஒரு பகுதி வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் முதலீடு செய்யப்பட்டு வருகிறது. ஒரு ஊழியர் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு EPFOவுக்கு பங்களிப்பு செய்திருந்தால் அவர் ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர். இந்த ஓய்வூதியமானது 58 வயதிலிருந்தே கிடைக்கும். சந்தாதாரர் ஓய்வூதிய நிதியில் எத்தனை ஆண்டுகள் பங்களிப்பு செய்துள்ளார்? ஓய்வூதியம் பெறுவதற்கு முன்பு 60 மாதங்களுக்கு சராசரியாக சம்பளம் போன்றவை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு ஊழியருடைய ஓய்வூதிய விகிதம் கணக்கிடப்படும். இது 59 வயதிற்கு முன்பு ஓய்வூதியம் கிடைக்கும். EPFO ஒரு ஊழியர் 50 முதல் 58 ஆண்டு வரை ஓய்வூதியம் பெற அனுமதிக்கும். இதற்கு முன்கூட்டிய ஓய்வூதிய விருப்பமும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதில் குறைந்தபட்ச ஓய்வூதியமே வழங்கப்படும். எந்த ஒரு பணியாளரும் EPFOவிலிருந்து 8% அதிகமான வீதத்தில் ஓய்வூதியத்தை பெறலாம். இது பலருக்கு தெரியாது. EPFO அமைப்பு ஒவ்வொரு EPF உறுப்பினருக்கும் ஒரு உலகளாவிய கணக்கு எண்ணை ஒதுக்கீடு செய்கிறது. இந்த கணக்கில் PF பணம் டெபாசிட் செய்யப்படுகிறது. EPFO விதிகளின்படி ஓய்வூதியம் பொதுவாக 58 வயதிலேயே வழங்கப்படும். ஆனால் ஊழியர் 58 வயதிற்கு மேல் தொடர்ந்து பணிபுரிந்தால் அவர் ஓய்வூதியத்தை மேலும் 2 ஆண்டுகளுக்கு, அதாவது 60 வயது வரையில் ஒத்திவைக்கலாம். அதுவரையில் ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்பு செய்யலாம். இந்த நிலையில் ஊழியருக்கு ஆண்டுக்கு 4% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதாவது ஒருவர் 59 வயதுல ஓய்வூதியம் பெற்றால் 4% கூடுதலாக கிடைக்கும். 60 வயதில் ஓய்வூதியம் பெற்றால் 8% கூடுதலாக ஓய்வூதியம் வழங்கப்படும். EPS 95 ஓய்வூதியதாரர்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சான்றிதழுக்கு ரூபாய் 50 செலவுல வீட்டு வாசலில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் சேவை வழங்குவதாக இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திட மத்திய அறங்காவலர் குழு ஒப்புதல் கொடுத்துள்ளது. EPS 95 ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில மத்திய அரசு சார்பில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதிய நலத்துறை 4வது டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் பிரச்சாரம் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இது 2025 ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையில நாடு முழுவதும் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு ஓய்வூதியதாரர்கள் தங்களுடைய வாழ்க்கை சான்றிதழை வீட்டில் இருந்தபடியே சமர்ப்பிக்கலாம். இதற்காக மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 65 வயது முதல் 80 வயது ஓய்வூதியர்களுக்கு அதிக ஓய்வூதியம் மாற்றம் சார்ந்து சற்று முன் வெளியான 6 புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்க போறோம். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 65 முதல் 80 வயது ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷனர்களுக்கு அதிக ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம், உயர் பென்ஷன் பெறுவதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்படுகிறதா அல்லது 65 முதல் 80 வயதிற்குட்பட்ட அனைத்து பென்ஷனர்களும் இதன் மூலமாக பயன்பெற முடியுமா என்பதை பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதில் பின்பற்றப்படும் புதிய நடைமுறை மாற்றங்கள், கூடுதல் சலுகைகள் பற்றிய தகவல்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஓய்வூதியர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளும் அது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 80 வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றன. எனினும் 65 வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழுவும் பிற ஊழியர்கள் அமைப்புகளும் பரிந்துரைத்துள்ளன. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான தற்போதைய வயது வரம்பை குறைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இது குறித்து பல ஊழியர் மற்றும் ஓய்வூதிய அமைப்புகளும் பல பரிந்துரைகளை வழங்கியுள்ளன. மத்திய அரசு இது குறித்து இன்னும் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவில்லை. எனினும் கூடிய விரைவில் இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. குறிப்பாக 8வது ஊதிய குழுவில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது வழங்கப்படும் கூடுதல் ஓய்வூதிய விவரங்கள் பின்வருமாறு: 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியமும், 85 வயதில் 30% கூடுதல் ஓய்வூதியமும், 90 வயதில் 40% கூடுதல் ஓய்வூதியமும், 95 வயதில் 50% கூடுதல் ஓய்வூதியமும், 100 வயதில் 100% கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற குழு 65 வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க தொடங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. அதன் பரிந்துரைகள் பின்வருமாறு: 65 வயதில் 5% கூடுதல் ஓய்வூதியம், 70 வயதில் 10% கூடுதல் ஓய்வூதியம், 75 வயதில் 15% கூடுதல் ஓய்வூதியம், 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியம். அதன் பின்னர் ஏற்கனவே உள்ள விகிதங்கள் தொடரும். 65 வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழு தெரிவித்தது. தேவை அதிகமாக உள்ள வயதில் வழங்காமல் அதற்கு 15 ஆண்டுகள் கழித்து கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது சரியல்ல என்று கூறப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவில் ஓய்வூதியதாரர்களுக்கு வந்துள்ள முக்கிய பரிந்துரையில் கூடுதல் ஓய்வூதியம் குறித்த பரிந்துரையும் அடங்கும். இது குறித்தான சாதகமான முடிவு எடுக்கப்பட்டால் அது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும். வழக்கமாக கூடுதல் ஓய்வூதியம் வங்கிகள் மற்றும் ஓய்வூதிய விநியோக நிறுவனங்கள் மூலம் தானாகவே வழங்கப்படுகின்றன. அரசாங்கம் அதற்கான ஏற்பாடுகளை முழுமையாக கவனித்து ஓய்வூதியம் சரியான நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. இதில் தாமதங்கள் அல்லது இடையூறுகளை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவ்வப்போது அறிவுறுத்தல்களும் வழங்கப்படுகின்றன. இதன் மூலமாக தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா 80 வயது, அதாவது 80 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுல வந்து நாடாளுமன்ற குழு 65 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை 5% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். 80 வயதிற்கு பிறகு வழக்கம் போல் 30%, 90 வயதில் 40% என்ற அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை, பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இந்த அறிவிப்புகள், இந்த தகவல்கள் பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.